நீங்களோ தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய், ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாய், பரிசுத்த ஜனமாய், ஆண்டவர் இயேசுவுக்கு சொந்தமான ஜனமாய் இருக்கிறீர்கள் என்று 1 பேதுரு 2:9 கூறுகிறது. இதுவே உங்களுக்கு இன்று ஆண்டவருடைய வாக்குத்தத்தம். ஆண்டவர் உங்களை தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் வைத்திருக்கிறார். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன். கனி கொடுக்கும்படி தெரிந்து கொண்டிருக்கிறேன். நான் இப்பொழுது காய்ந்து போன நிலைமையில் இருக்கிறேனே, வனாந்திர பாதையில் நடக்கிறேனே, இழப்பின் பாதையில் நடக்கிறேனே என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடும். கர்த்தர் உங்களை கனி தருகிறவர்களாக இன்று மாற்றுகிறார். இயேசுவின் நாமத்தில் கனி கொடுக்கும்படியாக உங்களை உயிர்ப்பிக்கிறார். எங்கள் வீட்டிலே ஒரு பலா மரம் கோவிடின் போது செத்து போனது. அதை தொடர்ந்து ஒரு பெரிய புயல் வந்தது. அதில் கிளைகளெல்லாம் உடைந்து போனது. பட்ட மரமாக அது நின்று கொண்டிருந்தது. அதை பார்க்கும் பொழுது எனக்கு உள்ளம் உடைந்து போனது. ஏனென்றால் மிகவும் இனிமையான கனிகளை அந்த பலாமரம் கொடுத்து கொண்டிருந்தது. அப்பொழுது போய் என் தாயின் முன்னிலையில் நான் கரம் வைத்து அந்த மரத்தை ஆண்டவன் உயிர் பெறச் செய்து திரும்பவும் இலைகள் வரவும் கனி கொடுக்கவும் அதை மலரச் செய்யும்படியாக ஆண்டவர் உயிர்ப்பிக்கும்படி ஜெபித்தேன். என்ன ஆச்சரியம், வெகு விரைவில் இலைகள் வர ஆரம்பித்தது. என்று இந்த மரம் முழுவதும் இலைகள் இருக்கிறது. வெகு விரைவிலே இனிய பழமும் வரும் என்று நான் நம்புகிறேன். உங்கள் வாழ்விலும் அப்படி ஆண்டவர் செய்வார். ஆண்டவர் உங்களை கனி தரும்படியாக தெரிந்து கொண்டிருக்கிறார். எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக வைப்பார், உயர்த்துவார். ராஜரீக ஆசாரிய கூட்டம். நீங்கள் என்னென்ன ஜெபத்திலே கேட்கிறீர்களோ அத்தனையும் ஆண்டவர் நிறைவேற்றும்படியாக ராஜரீக ஆசாரிய கூட்டமாக நீங்கள் சொல்லுகிறபடியே எல்லாம் நிறைவேறும்படியாக உங்களை அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் ஆண்டவர் வைப்பார். இன்னும் ஆண்டவர் பரிசுத்த ஜாதியாக உங்களை வைப்பார். உங்கள் சரீரங்களை பரிசுத்த ஆலயமாக ஆண்டவர் மாற்றி அவருக்கு பரிசுத்த ஆராதனை செய்யும்படியாக சுத்த இருதயத்தையும் சுத்த ஆவியும் ஆண்டவர் கொடுப்பார். இன்னும் அவருக்கு சொந்தமான ஜனம், உங்களை அவருடையவர்கள் என்று சொல்லி உங்கள் மீது பெருமை பாராட்டி பிசாசு உங்களை தொடாதபடிக்கு உங்களை வேலி அடைத்து காப்பார். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்கள் மீது இன்று வைப்பாராக, உங்களை அலங்கரிப்பாராக. மிஸ்டர் லக்ஷ்மண், மிஸ்ஸஸ் அல்கா அவுரங்காபாத்தில் இருந்து இந்த சாட்சியை கொடுத்தார்கள். அவர்கள் வேலையில்லாமல் இருந்த பொழுது ஒரு செக்யூரிட்டி கார்டு வேலை கிடைத்தது. ஒரு நாளுக்கு 100 ரூபா. அவங்களுடைய முதல் குழந்தை பிரீத்தி, அழகிய குழந்தை, முதல் பிறந்த நாள். அதை கொண்டாடும் பொழுது பணமே இல்லை. அவர்களிடம் இருந்த ஒரு வெள்ளி செயினை விற்று சாப்பாடு சாப்பிட்டார்கள். அப்படிப்பட்ட நிலைமை. ஜெபகோபுரத்துக்கு வந்து அழுதார். ஆண்டவர் அற்புதமாக பிரைமரி ஸ்கூலில் கவர்மெண்ட் வேலை கிடைத்தது. அந்த நன்றியோடு குடும்ப ஆசீர்வாத திட்டத்தில் குடும்பத்தை சேர்த்தார். ரெண்டாவது குழந்தை பிறக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். அந்த கரு உண்டாகும் பொழுது ஒரு கரிய உருவம் வரும். அந்த கரு கலையும். நடு தெருவிலே எழுந்து வீட்டிலிருந்து ஓடுவார்கள். அப்பொழுது மனைவியை இயேசு அழைக்கிறார். அவுரங்காபாத் பிரார்த்தனை திருவிழாவுக்கு கூட்டிக் கொண்டு வந்தார். என்னுடைய மனைவி இவாஞ்சலின் ஜெபித்தார்கள். ரெண்டாவது நாள் பொதுக்கூட்டத்திலே அந்த கரிய உருவம் அவர்களை விட்டு போவதை அவர்கள் பார்த்தார்கள். ஒரு பெரிய ஆனந்தம் வந்தது, விடுதலை வந்தது. அழகிய ஆண் குழந்தையை பெற்றெடுக்கும்படி அந்த வருடத்திலே ஆண்டவர் கிருபை செய்தார். என்ன ஆச்சரியம்! ஆண் குழந்தை பெண் குழந்தை ரெண்டும் இருந்தது. இன்று வீடு கட்டும்படியாக அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அவங்க வீட்டில் தான் சுத்த தண்ணீர் வருகிறது. அதனால் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் அவங்க வீட்டில் வந்து குடி தண்ணீர் பிடிச்சிட்டு போவாங்க. எவ்வளோ பெரிய காரியம்! கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, என்னும் சொந்தமான இயேசுவின் பிள்ளை. தைரியமாக இருங்கள். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்கள் மீது வைப்பாராக. இயேசப்பா, இந்த அருளை மத பிள்ளைகளுக்கு தாரும் ஏசப்பா, தாரும் ஏசப்பா, தாரும். இன்று முதல் அவர்கள் அனாதைகள் அல்ல என்பதை நிரூபியும் ஏசப்பா, நிரூபியும். தங்களை உம்முடைய கரங்களில் பரிசுத்த ஜனமாக ஒப்புக் கொடுக்க கிருபை தாரும், ஒப்புக் கொடுக்க கிருபை தாரும். தீர்மானத்திற்கு தங்களை ஒப்புக் கொடுக்க கிருபை தாரும். அத்தனையும் செழிக்கட்டும், சம்பூர்ணமும் சமாதானம் உண்டாகட்டும். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரட்டும். ஒரு விடுதலை உண்டாகட்டும் சுவாமி, விடுதலை உண்டாகட்டும். நீர் அவர்களோடு இருப்பதை நிரூபியும். பிசாசு தொட்டாதபடி காத்துக்கொள்ளும். சொந்த ஜனமாக இருக்கட்டும். மகிமை பிறக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகவீனங்கள் எல்லாம் மறையட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் எலும்புகள் எல்லாம் இப்பொழுது சுகமாகட்டும், வலிகள் மறையட்டும், ஆனந்த தைலம் இறங்கட்டும் அப்பா. அவர்களுக்கு உரிய பாக்கியம் தேடி வரட்டும், இன்றே வரட்டும், இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
God bless you.
தவற விடாதீர்கள்.
इस मौके को मिस ना करें।
கலந்து கொள்ளபேடி.
இது நஷ்டப்படுத்துறது.
மிஸ் செய்யకండి.
ஆம், இந்த 2025 வருடத்தில் நீங்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாத ஓர் கூட்டம்.
என்னென்ன செய்ய வேண்டுமோ இயேசுவே வந்து அவைகளை உங்களுக்காக செய்து முடிப்பார்.
எங்கெங்க உங்களுக்கு பலவீனம் சுகவீனம் இருக்குதோ உங்க கையை வைத்துக் கொள்ளுங்கள்.
Wherever you have weaknesses, you can place your hands on that portion.
விசேஷமாக தலையில் இருக்கிற நோய்களை கர்த்தர் சுகமாக்குகிறார்.
Especially the Lord is healing every problem in your head.
So actually I had been suffering from left ear pain for last 8 years. I visited 3 times doctor CMC, but doctor could not solve my problem. But when Sister Evangelist was praying, at that time I received healing, and now I am feeling completely healed, no pain.
Praise the Lord.
Evangeline madam வேண்டும் போது பில்லி சூனிய கட்டுல உடல் உறுப்புகளில் ஏதாவது நோய் இருந்தால் அந்த இடத்துல வச்சு ஜெபம் பண்ண சொன்னாங்க. இங்கே வந்ததுலேருந்து வயிறு வலி ஏவி விட்டுருந்தாங்க. மேடம் சொல்லவும் நானும் வயிற்றுலையும் வச்சு இந்த கால் இழுத்தாப்புல இருந்துச்சு, இந்த இடத்துலையும் வச்சு ஜெபம் பண்ணி அந்த விடுதலை கிடைக்கிறது. இந்த புடனி வந்து அந்த நரம்பெல்லாம் எடுபட்டு நல்ல விடுதலை கிடைக்கிறது தெரிஞ்சு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு.
எனக்கு அன்பானவர்களே, ஜூலை 13ஆம் தேதி உங்களை அன்போடு நாங்கள் குடும்பமாக வரவேற்கிறோம். ஜூலை 13 எனக்கு விசேஷமான ஒரு நாள். கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணின நாள். நான் நம்புகிறேன் உங்க மேலேயும் கர்த்தர் ஆவியை ஊற்ற போகிறார். கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை நிரப்பி ஆசீர்வதித்து விடுதலையாக்கி அனுப்ப போகிறார்.
ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும்படி நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய ஆவி உங்களுக்குள் வரும்போது அவரை போல் உங்களை மாற்றும்.
நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க.
பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம் ஜூலை 13ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு. இடம் டாக்டர் DGS Dinakaran மையம், காருண்யா நகர், கோயம்புத்தூர். கோயம்புத்தூரிலிருந்து பெதஸ்தா வந்து செல்ல காந்திபுரம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்திலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயங்கும். வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகிறவர்கள் தங்குமிடம் உள்ளிட்ட விவரங்களுக்கு 9487846601 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். குடும்பமாக பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு வாருங்கள்.
உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும்.